තප්පර 42ක් ඇතුළත ටිකට් එක
42 செகண்ட்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்பனை செய்யப்படுகின்றன. அந்த சேவருக்கு மேலாக மற்றொரு சேவர் இயக்கப்படுகிறது. கண்டி, கோட்டை, எல்ல ஆகிய 3 ரயில் நிலையங்களில் தான் குறித்த வர்த்தகம் இடம்பெறுகிறது. அங்கு பெறப்படும் டிக்கெட்டுகள் இந்த இடங்களுக்கு கொண்டு வரப்படுகின்றன. அவைதான் கூடுதல் விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. 2000 ரூபாய் டிக்கெட் 16,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இவ்வாறு துரிதமாக டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்யும் குழுக்கள் 2000 ரூபாய் பெறுமதியான டிக்கெட்டை வெளிநாட்டவர்களுக்கு 16,000 ரூபாய் எனும் அதிக விலைக்கு விற்பனை செய்யும் மோசடி வர்த்தகத்திலும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்ட பிரதி அமைச்சர், கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் எல்ல ரயில் நிலையங்களை மையப்படுத்தி இந்த அதிக விலைக்கு ரயில் டிக்கெட்டை விற்பனை செய்யும் வர்த்தகம் இடம்பெறுவதாக தெரிவித்தார். இந்த இ டிக்கெட் வர்த்தகத்தை தடுப்பதற்கு தேவையான தொழில்நுட்ப நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வர்த்தகம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் எவ்விதத்திலும் ரயிலை வர்த்தகத்துக்கு பயன்படுத்த இடமளிக்க மாட்டோம் எனவும் ரயில்வே பொது முகாமையாளர் JID Jayasundara தெரிவித்தார்.
ඔන්ලයින් ක්‍රමය යටතේ දුම්රිය
ஆன்லைன் முறையில் புகையிரத பயணிகளுக்கு டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டதன் காரணம் சிறந்த சேவையை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக. மொபிட்டல் நிறுவனம்தான் எமக்கு தொழில்நுட்ப உதவி வழங்குகிறது. வெகு விரைவில் அதனை தடுப்பதற்கான தொழில்நுட்ப வேலை திட்டங்களை முன்னெடுப்போம். கொழும்பு பதுளை ரயில் பயணங்களுக்கு காணப்படும் அதிக கேள்வி காரணமாகவே இந்த செயற்பாடு இடம்பெறுகிறது. அதற்கு மாற்றீடு 2 புகையிரதங்களை சேவையில் ஈடுபடுத்த நாம் எதிர்பார்க்கின்றோம். ஒரு ரயில் நானோயாவிலிருந்து தெமோதர வரையிலான சுற்றுலா ரயில் பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து அது நாளாந்தம் சேவையில் ஈடுபடுத்தப்படும். அதற்கு மேலதிகமாக சனி ஞாயிறு தினங்களில் கண்டியிலிருந்து தெமோதர வரை ரயில் ஒன்றை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுப்போம்.
සෙනසුරාදා සහ ඉරිදා නුවරින් දුම්රියක් දෙමෝදර දක්වා ධාවනය කිරීමටත් අපි ඉතා කඩිනමින් කටයුතු ආරම්භ කරනවා.
இதேவேளை கடந்த 15ஆம் தேதி பிலிமத்தலாவையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் சுற்றுலா பயணிகளுக்கு மசாஜ் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படும் வகையிலான காணொலி சமூக வலைதளத்தில் பகிரப்படுகிறது. இது தொடர்பிலும் ரயில்வே பொது முகாமையாளர் கருத்து வெளியிட்டார்.
වාර්තාව පරිදිම සිද්ධිය සිද්ධ වෙලා තියෙනවා.
சாதாரணமாக சேவையில் ஈடுபடும் ரயிலில் இவ்வாறான செயற்பாடு இடம்பெறவில்லை. தனியார் நிறுவனம் ஒன்று புகையிரத பெட்டி ஒன்றை வாடகைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு புகையிரத பெட்டியிலேயே சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க அறிவுறுத்தியுள்ளேன். எதிர்காலத்தில் அவ்வாறு இடம்பெறாமல் இருக்க உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
කරන්න අපි කඩිනම් පියවර ගන්නවා අනාගතයේ මෙහෙම දෙයක් නොවෙන්නත් මේ වුණ සිද්ධිය ගැන සොයා බලලා අවශ්‍ය නීති කටයුතු කිරීමට.